எது போல நெருப்பு சிவபெருமான், நெருப்பில் இருக்கிற சூடு பார்வதி, நெருப்பில் இருக்கிற செம்மை நிறம் விநாயகர், நெருப்பில் வருகிற ஒளி முருக கடவுள். நெருப்பு வேறு, நெருப்பில் இருக்கிற சிவப்பு நிறம் வேறு, நெருப்பில் இருக்கிற உஷ்ணத்தை வேறு, தனித்தனியா பண்ண முடியுமா? ஞான சாஸ்திரம். சுடரோ சிவபெருமான் சூடு பராசக்தி திடமார் கணநாதன் செம்மை படரொளியோ கந்த வேளாகும் கருதுங்கால் சற்றேனும் வந்ததோ பேத வழக்கு. இன்னொரு உதாரணம், இந்த புத்தகம் சிவபெருமான், இதனுடைய நீளம் பார்வதி, அகலம் கணபதி, வெயிற்று முருகன். இன்னொரு மலர் சிவபெருமான், இதன் வடி